Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி இல்லை இட்லிக்கெல்லாம் ஊறப்பல்ல அந்த அரிசி கூட சேர்த்துக்கலாம். பச்சை அரிசி வேண்டாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா 2 முறை அலசி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு இதை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. அரிசி நல்லா ஊறட்டும். இப்போ ஊறின பிறகு திறக்கிறேன். பாருங்கள், நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிடலாம். இது மாதிரி ஜல்லியில் வடிகட்டிடுங்க. தண்ணி இல்லாத அளவுக்கு ஜல்லியில் இது மாதிரி வடிகட்டிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்குங்க. தண்ணியோடு சேர்த்திங்கன்னா மாவு பதத்துக்கு அரைப்பட்டுரும். இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே 2 ஏலக்காய், கூடவே ஒரு 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு தண்ணிலாம் சேர்க்காம இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தண்ணி சேர்க்காம இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரொம்ப கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. இதை ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இன்னொரு முறை ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், ரவை பதத்துக்கு அரைப்பட்டிருக்கு. இப்போ இதோட 1 கப் அரிசி எடுத்தோம். 1 கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா சுவையாக சாஃப்டாக இருக்கும். கூடவே 3/4 கப் அளவு துருவன வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை கிரேட்டரில் துருவி எடுத்துக்கோங்க. 1 கப் அரிசிக்கு 3/4 கப் அளவு வெல்லம் கரெக்டாக இருக்கும். 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் திக்காக இருக்கணும். ரொம்பவும் மாவு பதத்துக்கு நைஸாக அரைச்சிடாமல் இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கங்க. இதை அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து சூடானதும் இதோட பொடியாக கட் பண்ண தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நெய்யிலே செவர வறுத்துக்கலாம். லைட்டாக செவந்து வரட்டும். நல்ல மணமாகவும் சாப்பிட நல்லா சுவையாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு செவந்ததும் இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம்.
அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இன்னொரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து பேனில் எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு தடவிட்டு இது மாதிரி சின்னதாக டீ டம்ளர் எடுத்திருக்கேன். அது மேலேயும் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நடுவில் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம அரைச்ச மாவை சுற்றிரும் சேர்த்து ஈவனாக அப்படியே சமன்படுத்திடலாம். இது மாதிரி டம்ளர் வைக்கிறதுனால நடுவுலையும் வெந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். மறக்காமல் டம்ளர் மேலேயும் நெய் தடவிட்டு வைங்க, அப்போ தான் ஒட்டாமல் எடுக்க வரும். இப்போ இது மாதிரி சமன்படுத்திட்டு இப்போ நெய்யில் வறுத்த தேங்காவை சுற்றிரும் பரவலாக தூவி விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண பாதாமையும் தூவிக்கங்க. நட்ஸோடு சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். தூவிட்டு இப்போ டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே மூடிடலாம். மூடி ஒரு 15 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டுங்க. இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். பாருங்கள், நல்லா ப்ளஃபியாக உப்பி வெந்திருக்கு. இது வெந்துத்தான் செக் பண்ணுறதுக்கு டூத் பிக்கால் விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ வெந்தெடுத்து நடுவில் வச்ச டம்ளரை எடுத்துடலாம். நெய் தடவுனால மேலே ஒட்டாமல் இருக்குது பாருங்கள் டம்ளர் மேலே. இப்போ உள்ளேயும் நல்லா வெந்து நல்லா ஓரங்கள்லாம் கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் உப்பி இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பிளேட் போட்டு அப்படியே பேன்லேருந்து பிளேட்டில் திருப்பிடலாம். அடியில் நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி நல்லா சுற்றிரும் தடவிடுங்க. தடவிட்டு இப்போ பிளேட்லேருந்து அப்படியே மாற்றிடலாம். மாற்றி அடிப்பகுதியும் நல்லா கிறிஸ்பியாகட்டும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க லோ ஃப்ளேம்லேயே. மேலே லைட்டாக நெய் தடவிக்கலாம் விருப்பப்பட்டீங்கன்னா. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்ல சுவையான ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. இதை ஸ்கூல் விட்டு வரும் குட்டீஸ்க்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதிக எண்ணெயில் பொரிச்ச ஐட்டமாக தராமல் இது மாதிரி ஃபில்லிங்கான நல்ல ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. நெய்யில் வறுத்த தேங்காவை சேர்த்ததுனால நல்லா மணக்க மணக்க சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். இதே அளவுகளோடு செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.